வணக்கம் மக்களே, இன்றைக்கி அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss சீசன் 8ஓட முதல் ப்ரமோ வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா வைல்டு கார்டு என்ட்ரி தான் நடக்குது. இதில் அதிரடியாக வந்து bigg boss வீட்டுக்கு வந்து வர்ஷினியும் சுனிதாவும் வராங்க. சுனிதாவை பற்றி சொல்லவே தேவையில்ல, பட்டாசு மாதிரி பட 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 படன்னு வெடிக்கிற ஒரு ஆள் வந்து வந்ததுமே ஜாக்லின், விஷால், soundarya எல்லாரையுமே வந்து வச்சு செஞ்சிட்டாங்க. ஜாக்லினுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னால் வந்து இந்த வீட்டில் வந்து ஸ்டார்ட்லேருந்தே இந்த கேம் முடிகிற வரைக்குமே வந்து ஒரு துணை இல்லாமல் உன்னால் விளையாடவே முடியாது. ஏன்னா இங்கே இல்லாட்டி இங்கே ஒட்டிப்ப, இங்கே விட்டுட்டாங்கன்னா அங்கிட்டு போய் ஒட்டிப்ப, அந்த மாதிரி சொல்லிட்டு முத்துவை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் தான் இப்போ அவளோட டார்கெட் அப்படின்ட்டு ஜாக்லினோட உண்மையான முகத்தை வந்து போட்டு உடைக்கிறாங்க. அப்புறம் சவுண்டை சொல்கிறாங்க, நீ டாஸ்க்கு நடந்தாலுமே முகத்தை ஏன் இப்படியே வச்சுக்கிற அப்படின்ட்டு ஒரு இதாக சொல்கிறாங்க. விஷாலுக்கு தான் மன்மதன் அன்பு காதல் மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா ரிங்கு கொடுக்குறேன், அங்கே பார்த்தா செயின் கொடுக்குறேன், அந்த மாதிரி விஷாலோட உண்மையான முகத்தை வந்து போட்டு உடைக்கிறாங்க சுனிதா. இவங்க ரெண்டு பேரும் வந்ததால் இந்த பிக் பாஸோட கேம் வந்து சேஞ்ச் ஆகுமா? இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.